நீங்கள் கேட்டதாக செய்தியாக இருந்தாலும் இன்னொரு முறை அதை ஞாபகப்படுத்தி நான் முடித்துக் கொள்கிறேன். இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு வீதியிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னால் ஒரு செய்தி, இமாம் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் சொல்லிட்டு அதை நான் சொல்றேன். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் இல்முக்காக வேண்டி சொல்றேன். ஒரு மனிதர் பிச்சை எடுக்க வரார். அவர்கிட்ட வந்த நேரத்தில் அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு ரெண்டு தீனாரோ ஒரு தீனாரோ கையில் கொடு, பத்து திருகமோ ஒரு ஐந்து திருகமோ கையில் கொடுக்குறாரு. அஞ்சு திருகம் கொடுத்தேன்னு சொன்னா ஒரு ரெண்டு ஆட்டிட பணம், அது ஒரு ரெண்டு ஆட்டிட கொடுக்க ஆடு கொடுக்குற மாதிரி அந்த காலத்தில் அப்துல்லா இப்னு முபாரக் காலத்தில் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவர் போன உடனே பக்கத்தில் உள்ளவர் சொல்றாரு, மிக முக்கியம் அதுதான். அவர் ஆலிம், அவரோட அவரோட இல்முள்ளவர் அப்துல்லா இப்னு முபாரக் பெரிய ஒரு மார்க்க அறிஞர், ஒரு முஜாஹித், ஒரு போராளி. அவர் பக்கத்தில் உள்ளவர்கிட்ட ஒரு அறிவி, அவரோட சாதாரண அறிவு இருக்கு, அதுக்கான மட்டமா அவர் நினைக்கல. அவர் ஒரு ஆலோசனை சொல்றாரு, நீங்க அவருக்கே அவ்வளவு கொடுத்தீங்க, இவர பழக்கம் என்ன தெரியுமா, எதை தின்னாலும் பொரிச்சு தான் தின்னுவாரு, பிச்சையும் எடுப்பாரு, வேற என்ன செய்வாரு, பொரிச்சு வேற தின்னுவாரு, இவருக்கே நீங்க கொடுத்தீங்கன்னு கேட்டாரு. அப்துல்லா இப்னு முபாரக்குடைய இல்ம் எப்படி வேலை செஞ்சு திருப்பி சொன்னார், அப்படியா, அப்ப நம்ம பத்து கொடுத்திருக்கணுமே, நம்ம அஞ்சு தானே கொடுத்தோம், அப்ப நம்ம பத்து கொடுத்திருக்கணுமே, மிச்சம் தேவையுள்ளவராக இருக்கிறாரே, ஏண்டா பொரிச்சு சாப்பிட்ற அளவுக்கு அந்த அஞ்சு என்ன செய்யாது போதாம இருக்குமே, ஒரு பத்து கொடுத்தா தானே பொருத்தம் என்றாரு. ஆலோசனை சொன்னவர் அமைதியாயிட்டார். நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் தெரியுமா, என்ன பதில் அது? நன்மையை இவருக்கு தெரியாம ஒரு நம்மளோட பக்கத்துல பழகுறவங்க நல்ல மனிதர்களாக இருப்பார்கள், தெரியாம நம்மளை அழிச்சிருவாங்க, தெரியாம. ஆனா எங்கட இல்ம என்ன செஞ்சிருவோம், அதை டக்குன்னு இஸ்தித்ராக் பண்ணிடணும், அவருக்கே வழங்க வச்சிருவணும். நான் இப்ப தர்மம் செஞ்சுட்டேன், அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கலாம், நான் செஞ்சிட்டேன், நான் தர்மம் செஞ்ச பின்னால கெட்டவனுண்டோ மோசமானோ எப்படியோ தெரியும், நான் செஞ்சிட்டேன், இப்ப எனக்குள்ள வழி என்ன, திருப்பி கேட்கலாமா? கூடாது. நான் என்ன நினைக்கணும், ஏன்டா அதை மேல நான் வீணாக்கி கொள்ளக்கூடாது. உடனே அப்துல்லா அவருக்கு சொன்னார், நான் பத்து கொடுத்திருக்க வேண்டும், நீங்க சொல்றதை பார்த்தா தேவை கூட இருக்கிறது அவருக்கு அப்படின்னு பதில் சொல்ற இந்த இல்ம் யாருக்கு உடனே ஏற்படும்? இதுல உள்ளவருக்கு தான். அன்புள்ள சகோதரர்கள், இது மாதிரி நினைச்சு பாருங்க. அது ஹசன் பஸ்ரி அவர்கள் ஒரு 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 மஜ்லிஸுக்கு போறாங்க. ஒரு மஜ்லிஸ்ல வச்சு ஒரு ட்ரிங்க்ஸ் வருது குடிக்கிறதுக்கு. பக்கத்துல உள்ளவர் சொல்றாரு, நான் குடிக்கலன்றாரு. ஏன்னு கேட்டாரு, இதெல்லாம் உலக இன்பங்கள், இதுல நம்ம ஈடுபடணுமா எனக்கு? அவர் உண்மையா தான் சொல்றாரு சொல்றாரு ஹசன் பஸ்ரியுடைய இல்ம் வேலை அவர் நல்ல பற்று, உலக பற்றின் மேல ஹசன் பஸ்ரிலாம் முன்னுக்கு வாரவர். அவர் சொல்றாரு, நீங்க அப்படி ஏதையாவது தவிர்ப்பதாக இருந்தால் தண்ணி குடிக்காதீங்க பிறகு. ஏண்டா மிக பெருமதியானது தண்ணி தான் இந்த உலகத்துல, மிக பெருமதியான தண்ணி, அதை நீங்க என்ன செஞ்சிருங்க, விட்டுருங்க, அதான் சரி என்றாரு. அவருக்கு விளங்கிட்டு நான் செஞ்சது பிழை என்று விளங்கிட்டு. நினைச்சு பாருங்க, சுஃபியான் சௌரி சொல்றாரு ஜுஹுதுக்குரிய விளக்கம். நான் இதை ஏன் இந்த இமாம் கிட்ட பட்டியலிருந்து சொல்றேன் தெரியுமா? இந்த இல்மு வந்து சும்மா உட்டடிச்ச இல்ம்கள் அல்ல அதெல்லாம். என்றைக்கு Quran உக்கு Sunnah வுக்கு முரண் எங்களுக்கு விளங்குதோ உலகத்துல எங்களுக்கு அதான் பெருசு. ஆனா அதற்காக வேண்டி நம்ம சொல்றதெல்லாம் தான் Quran Sunnah வுக்கு நெருக்கமா இருக்கும், அவங்க சொன்னாலும் தூரமா இருக்கும்ன்றது பெருமை, கிபிர். அது என்ன பெருமை, எங்களை விட அவர்கள்ட்ட தான் நெருக்கமா இருக்கும், அதான் இல்ம். அப்ப அவர் சொல்றாரு, சுஃபியான் தௌரி ஜுஹுதண்டா என்ன தெரியுமா? உலகப்பற்றின்மேண்டா. ஒரு சின்ன உதாரணம் சொல்றார். நீங்கள் உண்ணுகின்ற நேரத்தில், சாப்பிடுகிற நேரத்தில், நீங்கள் சா ஓரளவு சாப்பிட்டு கண்டிக்கிற நேரத்தில் ஓரளவு நீங்க வயிறு சாப்பிட்டீங்க வயிறார, ஆனா உங்களுக்கு இன்னும் ஆர்வம் இருக்குது, அதை சாப்பிட வேண்டும் என்ற ஆர்வம். அந்த நேரத்தில் நீங்க எழும்பினீங்க, அதான் ஜுஹுத், அதான் ஜுஹுத் அப்படின்னு ஒரு சாப்பாடு என்ன செஞ்சார் சொன்னார். ஒரு உணவு சாப்பிட போறோம், சாப்பிட்றோம், ஓரளவு சாப்பிட்டோம், எங்களுக்கு போதும் என்று மனசு நினைக்குது, போதும். ஆனா ஆசை என்ன முடியல, இன்னும் சாப்பிடவும் ஏழு. இந்த நேரத்தில் உங்களால விட்டு எழும்ப முடிகிறதா? அதான் ஜுஹுத். இதுல உங்களுக்கு முடியலைண்டா நீங்க எங்கேயும் முடிக்க மாட்டீங்க, எங்க என்ன செய்ய மாட்டீங்க? பொருளாதாரமா, பதவிகளா, பட்டமா, இதுல உங்களுக்கு எழும்ப முடியலையா, உங்களால முடியாது அப்படின்றது என்ன செய்யறாரு சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதரர்கள் நினைச்சு பாருங்க. ஒரு இன்னொன்னு, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறார். ஒரு ஜனாசா போகிறது. பக்கத்தில் உள்ள மனிதரிடத்திலே கேட்கிறார்கள், இவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயிர் கொடுத்து எழுப்பினால் இதுக்கு முன்னால செய்த பாவங்களை அவர் செய்வாரா, நிறைய நன்மை செய்வாரான்னு கேட்கிறார். ஒரு நாளும் இல்லை. அவர் பாவங்களை விட்டு விடுவார். மிகச் சிறந்த மனிதராக இந்த உலகத்தில் அவர் நிச்சயமாக வாழுவார். ஏன்? மரணத்தை கண்டுட்டாரு. ரசூலாங்களே சொல்றாங்களே, ரெண்டரை காத்து அவருக்கு மிக பெருசா இருக்கும் அப்படி என்றாரு. அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை அவருக்கு கொடுப்பானான்னு கேட்டார். அல்லாஹ் அவருக்கு கொடுக்க மாட்டான். சரி, அல்லாஹ் அவருக்கு கொடுக்காது விட்டாலும் உங்களுக்கு இப்ப அந்த சந்தர்ப்பத்தை தந்துட்டான். உங்களுக்கு இப்பொழுது அந்த சந்தர்ப்பத்தை தந்து விட்டான். இதை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படி என்று சொன்னார்கள். நான் கேட்கிறேன், ஒரு மணித்தியால உரையிலேயாவது இந்த ஒரு உபதேசம் கிடைக்குமா? அந்த மனிதர் தான் மரணித்து விட்டு எழும்பி வந்த உணர்வை என்ன செஞ்சிருப்பாரு? அந்த நிமிடத்தில் பெற்றிருப்பார். அந்த நிமிடத்துல தான் மரணிச்சிட்டு அல்லாஹ் அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கல, உங்களுக்கு தந்திருக்கிற அந்த உணர்வு இருக்குதே, மரணிச்சுட்டு எழும்பி வந்த ஒருத்தர் உணர்வு இருக்கும், அந்த உணர்வு என்ன செய்யும் அவருக்கு இருந்திருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, அதனால் நான் இந்த இடத்தில் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த உலகத்தை நிர்வகிக்கிறார், மார்க்க சட்டங்களை படிப்பதோடு மார்க்க விளக்கங்களை படிப்பதோடு அல்லாஹ் இந்த உலகத்தை ஏன் படைத்திருக்கிறான், எதற்காக படைத்திருக்கிறான், எப்படி நிர்வகிக்கிறான், எப்படி உயர்த்துகிறான், எப்படி தாழ்த்துகிறான், இது ஒரு பழி Sunnah. Quran அல்லாஹ் தஆலா சுன்னத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய Sunnah என்றான். இந்த சுன்னாக்களை நாம் படிப்போம் என்றால் இந்த உலக வாழ்க்கையில நம்ம ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் லாபங்கள் நம்மளுக்கு ஒரு பார்வை வழங்கும். அந்த பார்வையில நம்ம பார்க்கிறோமா இல்லைன்னு மக்களுக்கு வழங்காட்டி பரவாயில்ல, ஆனா நம்மளுக்கு என்ன செய்யும், அது விளங்கும். அந்த அறிவையும் அந்த விளக்கத்தையும் அந்த ஈமானையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அதிகப்படுத்தி தருவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.